இனியும் பொறுத்துக்கொள்ள முடியாது. Edappadi யை ஓரம் கட்டும் தலைவர்கள் தீவிரமாக நடந்த ஆலோசனை. அதிமுக தலைமையை Edapadi பழனிசாமி கைப்பற்றியதிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்களின் பேச்சை கேட்காமல் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. பொறுத்து பொறுத்து பார்த்த அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தற்போது Edapadi பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் முடிவு எடுக்க வேண்டும் என களத்தில் இறங்கியிருக்கிறார்களா? முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுக sasikalaவிடம் இருந்து Edapadi பழனிசாமி, opannerselvam இருவர் வசம் வந்தது. பத்து ஆண்டுகளாக ஆட்சி நடத்தி வந்த Edapadi sasikalaவை கட்சியில் இருந்து நீக்கினார். அவரை தொடர்ந்து பன்னீர்செல்வத்தையும் கட்சியில் இருந்து நீக்கி தன்னுடைய ஒற்றையாட்சி அதிகாரத்தை கொண்டு செயல்பட்டு வந்தார். இதுவரை Edapadi தலைமையில் பத்து தேர்தலை சந்தித்த அதிமுக தொடர் தோல்வியே பெற்று வந்தது. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த Edapadi சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்காது என வெளியேறியும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி இரண்டு சதவீத ஓட்டுகள் மட்டுமே பெற்று அதிமுக தோல்வியடைந்தது. அதே நேரத்தில் அதிமுக பக்கம் பெரியதாக கூட்டணி என்பது அமையவில்லை. இதே கூட்டணியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் நிச்சயம் எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்கப்பெறாது என இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து Edappadi யிடம் வலியுறுத்தி வந்துள்ளனர். இதனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, C V Shanmugam, Velumani, Thangamani, Natham Viswanathan, K P Anbazhagan ஆகியோர் தனி குழுவாக சென்று சேலத்தில் பழனிசாமியை சந்தித்து பேசினர். அவர்களின் முடிவை நிராகரித்த பழனிசாமி, கட்சிக்கு துரோகம் செய்த பன்னீர்செல்வத்தை சேர்க்க முடியாது, ஜானகியைப் போல sasikalaவும் அரசியலை விட்டே ஒதுங்க வேண்டியவர், அதை செய்யச் சொல்லுங்கள், இருவர் தொடர்பான விஷயத்தில் இதுதான் என்னுடைய தீர்க்கமான முடிவு. அவர்கள் இருவரை எந்த ரூபத்தில் கட்சியில் சேர்த்தாலும் அது கட்சிக்குத்தான் கெடுதல், அப்படியொரு ஏற்பாட்டுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன் என உறுதியாக கூறிவிட்டாரா. இதனால் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் Edapadi பக்கம் செல்லவில்லை என்றும் முன்னாள் அமைச்சர்களின் முடிவை கேட்காமல் Edapadi தானாக செயல்படுவதாகவும் கூறுகின்றனர். இதுகுறித்து அதிமுக நிர்வாகி ஒருவர் கூறும்போது, பிரிந்தவர்களையும் கட்சிக்கு மீண்டும் கொண்டு வந்து அனைவரையும் ஒன்று சேர்க்க விரும்பும் குழுவின் பலம் தற்போது பதினெட்டாக அதிகரித்திருக்கிறது. அதனால் அவர்களின் கருத்தை கேட்க வேண்டிய நெருக்கடி பழனிசாமிக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இருந்தே இணைப்பு விஷயத்தில் பிடிகொடுக்காமல் இருக்கும் அவரை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என பதினெட்டு பேர் குழு முடிவெடுத்து பழனிசாமிக்கு நெருக்கடி ஏற்படுத்தியுள்ளதைப் போல sasikala பன்னீர்செல்வம் தரப்பிடமும் முயற்சிகள் வெற்றியடையும் வரை அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர் என்றார். இந்த விவகாரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் Edapadi பழனிசாமி பெரும் நெருக்கடியை சந்திக்க இருப்பதால் அதிமுக வரும் நாட்களில் Edappadi க்கு தக்க பாடம் புகட்டும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே தென் மாவட்டத்தில் செல்வாக்கு குறைந்து வரும் நிலையில் விருதுநகர் அதிமுக முக்கிய நிர்வாகியான ராஜேந்திர பாலாஜியை ஓரம் கட்டியதாக பேசப்படுகிறது.
அதேபோல் Edapadi க்கும் அதே நிலைமை வரக்கூடும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.